சீமானிடமிருந்து விலகி எடப்பாடியிடம் தஞ்சமடைந்த நாச்சியாள் சுகந்திங்கிற தலைப்பில் தான் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியை காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சியிலேருந்து நான் விலகிவிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எப்போவோ தெரிஞ்சு போன நாச்சியாள் சுகந்தி அவர்கள் திமுகவில் இணைய போகிறாங்கன்னு ஒரு நேரத்தில் பேசு பொருளாக இருந்தது. அதன் பிறகு தற்போது நான் வந்து இப்போ ரெண்டு கோடி தொண்டர்கள் இருக்க அதிமுகவில் இணைஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்களே வந்து பதிலை சொல்லியிருக்காங்க. ஸோ முழுக்க முழுக்க கொள்கை சித்தாந்தம் அப்படிங்கிற எந்த ஒரு பிடிப்பும் இல்லாமல், மக்களுக்காகவும் இல்லாமல், தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்காக அவரவர் எடுக்கக்கூடிய முடிவின் மூலியமாக தான் தெரிய வருது இவர்கள்லாம் எப்படிப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி இருக்கிறவங்க மத்தியில் தான் தமிழ் தேசியத்தை எப்படியாவது கொண்டு சென்று விட வேண்டும், மக்கள் அனைவரும் புரிந்து கொண்டு நமக்கு வாக்கு செலுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் போராடிக்கிட்டு இருக்கிறத பார்க்கும்போது ரொம்ப பெரிய விஷயமாகத்தான் படுகிறது. நாச்சியார் சுகந்தி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா முன்புலாம் நிச்சயமாக எனக்கு யாருன்னு தெரியாது, அவங்க ஒரு இயக்கத்தை வச்சு கட்டமைச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி என்னென்னவோ பேச்சு இருக்குது. ஆனால் ஒரு விஷயமும் தெரியாது. ஆனால் நாம் தமிழரில் அண்ணன் சீமான் அவர்கள் அவர்களுடைய பெயரை சொல்லி ஆரம்பித்த பிறகு அப்புறம் ஒரு முறை வந்து அவர்களை வேட்பாளராக அறிவிக்கிற அளவுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் பேசும்போது தான் இந்த பிரச்சனை அப்படிங்கிற மாதிரியான எல்லா விஷயமும் ஆரம்பித்ததாக பார்க்கப்படுகிறது. அந்த இடத்துல இருந்து தான் நான் வந்து நாம் தமிழர் கட்சியாலே கிடையாதுங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்பவும் தீர்க்கமாக பேசி வேறு மாதிரி பேச ஆரம்பித்த நாச்சியாள் சுகந்தியை நம்மளால் பார்க்க முடிஞ்சிச்சு. அதன் பிறகு தான் அவங்க திமுகவில் சேர போகிறாங்கன்னு நினச்சா தற்போது அதிமுகவில் சேர்ந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்களே பதிவு செய்திருக்காங்க. இப்போ தூத்துக்குடி துப்பாக்கிச் சூடை பற்றி பல இடங்களில் ரொம்ப கோவப்பட்டு பேசின ஒருத்தவங்க இனி அதை சொல்லியே வாக்கு கேட்குறத நினச்சி பார்க்க முடியுமா? ஆனால் இந்த மாதிரி எந்த ஒரு கொள்கை பிடிப்பும் எதுவும் இல்லாதவர்கள் ஆனால் சீமான் அவர்களையும் நாம் தமிழர் கட்சியும் விட்டு விலகுவது அப்படிங்கிறது கட்சிக்கு எந்த வகையிலுமே வந்து பாதிப்பே கிடையாது. ரொம்ப ரொம்ப நல்லது தான். ஏன்னா அண்ணன் சீமான் அவர்கள் சொல்வது போல் இப்போ ஒரு கிளை வந்து பார்த்திங்கன்னா துளிர் விட்டு வரும்போது அதெல்லாம் வெட்டி போட்டால் தான் மேலே மேலே போகும். அந்த நம்மளுடைய ஆணி வேர் ஸ்ட்ராங்காக இருந்தால் போதும், மற்றது எல்லாமே சரியாக இருக்கும்னுவாங்க. அந்த வகையில் அண்ணன் சீமான் அவர்கள் ஸ்ட்ராங்காக இருக்கார், அது மட்டும் போதும், தமிழ் தேசியம் நிச்சயமாக வெல்லும் அப்படிங்கிறதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. நாச்சியாள் சுகந்தி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தற்போது அதிமுகவில் இணைந்திருக்க இந்த செய்தி குறித்து உங்களது பார்வைகளை கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க.